நம்ம தமிழ்நாட்டில் டெய்லி பேசிஸில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நேற்று ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். பட் இந்த இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்றது முக்கியமாக நேற்று சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே இது ரொம்ப முக்கியமான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு நம்மளோட இந்தியாவோட தலையெழுத்தையே மாற்ற போகிற ஒரு விஷயம்தான். அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் என்னோட ஃபேமிலியில் ஒரு மெம்பர் ஆக சொல்லுங்கள். ஆல்வேஸ் welcome. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து நம்மளோட இந்தியாவோட தலையெழுத்தையே மாற்ற போகிற விஷயம் அப்படின்னா வந்து, ஆமாங்க, இந்தியாவில் அதாவது லோக்சபா தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் என்னைக்கு ரிசல்ட் வரும் அப்படின்ற டேட்டும் அறிவிச்சிட்டாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து, மொத்த வாக்காளர்கள் இந்தியாவில் மொத்தமாக வந்து மொத்த வாக்காளர்களில் பாதிக்கு பாதி சரிசமமாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பெண்களும் சரிசமமாக இருக்காங்க. ஸோ இந்தியா வேற லெவலில் தான் போயிட்டுருக்கு. ஸோ பெண்களோட வாக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவை தான். ஒரு ஒருத்தரோட வாக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவை. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா வந்து, தேர்தல் நாள் அன்னைக்கு மட்டும் எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, எப்பேற்பட்ட முக்கியமான வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை தயவு செஞ்சு ஒதுக்கி வச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது அந்த உங்களுக்கு இருக்க முக்கியமான வேலையை ஒதுக்கி வச்சிங்கன்னா நாட்டோட தலையெழுத்தை மாற்றுறதுல உங்களோட ஓட்டும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆயுதமாக இருக்கும். ஓகேங்களா? முக்கியமாக ஓட்டு போடுறது அப்படின்றது ஒரு ஜனநாயக கடமை. அந்த ஜனநாயக கடமையே வந்து நம்ம சரியாக ஆற்றலை அப்படின்றப்போ அப்போது ஃப்யூச்சரில் அந்த பொலிட்டீஷியன் சரியில்லை, இந்த பொலிட்டீஷியன் சரியில்லை அப்படின்னு சொல்கிறது ஒரு நல்லதாகவே இருக்காது. அந்த தகுதியே நமக்கு கிடையாது. ஓட்டு போட்ட பர்சன் பேசலாம், ஓட்டு போடாத பர்சன் பேசலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம்தான். எல்லாருமே ஓட் பண்ணி 100% ஓட் வந்து கவர் ஆகணும், அந்த மாதிரி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ முக்கியமாக என்னோட சப்ஸ்கிரைபர்ஸில் ஒருத்தர் கூட வந்து ஓட் போடாமல் இருக்கக்கூடாது. எப்பேற்பட்ட முக்கியமான வேலையாக இருந்தாலும் சரி, அன்றைக்கி ஒரு நாள் கண்டிப்பாக கம்பல்சரி எல்லா ஆஃபீஸஸும் மேபி லீவ் விட்டுருவாங்க. ஏன்னா பொது விடுமுறையில் தான் இருக்கும். ஓகேங்களா? இல்லை தவிர்க்க முடியாத சூழ்நிலை 24x7 அப்படின்ற ஆஃபீஸஸ்லாம் சம் இருக்கும், சம் ஆஃபீஸஸ்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கூட பர்மிஷன்ஸ் வந்து தருவாங்க. ஸோ தயவு செஞ்சு அன்னைக்கு ஒரு நாள் உங்களோட ஓட்டை மட்டும் போடாமல் விட்டுறாதீங்க. அது நீங்கள் ஜனநாயக கடமையிலேருந்து தவறுனதாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வெளிநாட்டிலலாம் சம்திங் சில டாட்ஸ்லாம் இருக்கும், நான் கேள்விப்பட்டிருக்கேன், மேபி நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம். எப்படி அப்படின்னா, ஓட் போடவே வரல அப்படின்னா அந்த பர்சனுக்கு சம்மன்லாம் அனுப்புவாங்க, நீங்கள் ஏன் ஓட் போட வரல அப்படின்ற மாதிரி ஒரு கதையெல்லாம் நான் கேட்டிருக்கேன். பட் இந்தியாவில் அப்படின்னு கேட்டால் இந்தியாவில் அப்படி கிடையாது. இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த ஜனநாயக கடமையை கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். ஏன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு யார் நம்ம நாட்டை ஆளணும் அப்படின்ட்டு ஒரு ஒருத்தரும் முடிவு எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து நாடு நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு யாருக்கு ஓட்டு போட்டாலும் யாரோ ஒருத்தர் வருவாங்க, அவங்க வந்து ஆட்சி செஞ்சுட்டு போவாங்க, யாராக இருந்தாலும் ஊழல் பண்ணுறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு உங்கள் மனசுலேருந்து அழிச்சிருங்க. முதல்ல அது எல்லாமே கரெக்ட் தான், யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஊழல் பண்ணுறாங்க அப்படின்றது கரெக்டாக இருந்தாலுமே நீங்கள் முதல்ல கரெக்டாக போய் ஓட் போட்டிங்களா அப்படின்றது தான் முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ எலெக்ஷன் டேட் அறிவிச்சாச்சு, தயவு செஞ்சு ஓட் பண்ணுங்க. ஓட் பண்ணுறது உங்களோட ரைட்ஸு. அந்த ரைட்ஸே நீங்கள் கரெக்டாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னா நீங்கள் வேறு எதுலையாவது எனக்கு அரசாங்கத்துலேருந்து அது செய்யலை இது செய்யலைன்றது எதிர்பார்க்கறதெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு உங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றுறதுக்கு ரெடியாக இருங்க. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த எலெக்ஷன் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை பற்றியும் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.